ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வருகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்புக்குரிய இபாதத்தாக சொல்லலாம். நம்ம நிலைமைகளையவே வந்து மாற்றக்கூடிய ஒரு இபாதத்து. நமக்கு நிச்சயமாக நம்ம நிலைமை மாறணும், நம்ம தலையெழுத்தே இப்படி தானா, நம்ம இப்படியே தான் வாழுவோமா, ஏதாவது ஒரு மாற்றம் வராதான்னு எதிர்பார்த்துட்ருக்கோமே. அப்படிப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அழகிய அமல் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திக்ரு, ஒரு துவா, ஒரு ஆயத்து மூன்றுமே இருக்குது. இந்த மூன்றில் நம்ம வாழ்வை மாற்றக்கூடிய, நிலைமையை உயர்த்தக்கூடிய சிறப்புக்குரிய விஷயங்கள் அடங்கியிருக்கு. மூணுமே அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய அமலாக தான் இருக்கும். இந்த மூன்றையும் மோதிக்கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுடைய நிலைமையை நல்ல முறையில் உயர்த்தி கொடுப்பான். இப்போ நான் அந்த மூணையும் சொல்லி அதனுடைய அர்த்தம் சொல்கிறேன். அதில் வந்து பார்க்கும்போது ஆயத்தும் துவாவும் 13 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். அதில் இருக்கக்கூடிய அந்த திக்ரை வந்து 21 முறை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்க. சூரா யாசீனில் வரக்கூடிய 82வது வசனம், இன்னமா அம்ருஹு இதா அராத ஷை அன் I யகூலலஹு குன் ஃபயகுன். அதாவது எதையாவது படைக்க அல்லாஹு நாடினால் அதற்கு கட்டளையிடுவதெல்லாம் குன் ஃபயகூன், ஆகிவிடுக என்பதுதான். அப்படின்னா அல்லாஹ் ஒரு விஷயத்தை நாடிட்டா டக்குன்னு நடத்திடுவான். ஈஸியாக ஆகுகன்னு சொன்னாவே அது நடந்துரும்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு தேவையானதையும் அல்லாஹு அதே மாதிரி ஒரு கட்டளையை கொண்டு வந்து நிறைவேற்றி கொடுப்பான். அப்படி ஒரு கட்டளைக்காக தான் நாமளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அல்லாஹ் நான்னா நம்ம வாழ்க்கையை கூட அழகாக ஒரு நொடியில் ஒரு வார்த்தையில் மாற்றி கொடுத்துருவான். நம்ம நிலைமையே அப்படியே மாறிடும் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு. இந்த ஒரு வசனத்தை முதல்ல 13 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை ஓதிட்டு இன்னொரு திக்ரும் ஒரு துவாவும் இருக்குது, அதை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐ யகூல லஹு குன் ஃபயகூன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நம்ம ஓத வேண்டியது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய இஸ்மோடு சேர்ந்த இந்த பிஸ்மியை ஓதிக்கொள்ளுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய இஸ்மியாகலாம் இருக்கக்கூடிய இஸ்முகளாக இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலே அல்லாஹுடைய ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருளும் அன்பும் பெற்றுத்தரக்கூடிய இஸ்மாக இருக்குது. அல்லாஹு தன்னுடைய குர்ஆன் முழுவதும் இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நிரப்பியிருக்கான். எல்லா சூறாவுடைய ஆரம்பத்திலையும் இருக்குது. நம்மளுடைய காரியங்கள் மிக விரைவில் நடக்கிறதுக்கும் நம்மளுடைய நிலைமையே நல்ல முறையில் உயர்த்துறதுக்கும் அல்லாஹுடைய அருளும் அன்பு தான் தேவை. அப்படிப்பட்ட dhikr தான் இது. இதை வந்து 21 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை ஓதிட்டு கடைசியாக ஒரு சின்ன துவா இருக்குது, அந்த துவாவை பார்த்துக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அல்லாஹு யா ரஹ்மானு யா ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். கடைசியாக அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஆஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சின்ன துவாவை ஓதிக்கோங்க. அல்லாஹ் இடத்துல நம்ம ஆஃபியாவே கேட்குறோம். ஆஃபியானா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே ஆஃபியா தான். உங்களுக்கு நிம்மதி தேவையா, அது ஆஃபியா. உங்களுக்கு பாதுகாப்பு தேவையா, அது ஆஃபியா. உங்களுக்கு வந்து சந்தோஷம் தேவையா, செல்வம் தேவையா, நல்ல ஆரோக்கியம் தேவையா, லைஃப்பில் தேவையான எல்லாமே ஆஃபியா தான். அப்போ அல்லாஹ்விடத்தில் அந்த ஆஃபியாவே நம்ம கேட்குறோம். அப்போ தேவையான எல்லாத்தையுமே கொடுன்னு கேட்குறோம். கொடுக்கும்போது நம்ம நிலைமையே நல்லபடியாக மாறிடும். கடைசியாக இதை 13 முறை ஓதி முடித்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஆஃபியா, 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 அல்லாஹும்ம இன்னி அஷ்அலுக்கல் ஆஃபியா. அல்லாஹ் உங்களுடைய நிலைமையை மாற்றி நல்ல நிலைமையை உண்டாக்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தினமுமே இதே மாதிரி படிப்பினை தரக்கூடிய ஒரு வாஜிஃபாக்களை பார்த்துட்டு தான் வரோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பிளேலிஸ்டுடைய லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்துக்குமே வாஜிஃபா போட்டிருக்கோம். ஆரோக்கியத்துக்காக, துவா கபூலாகிறதுக்காக, தேவைகள் நிறைவேறுவதற்கு, கடன் தீர்வதற்காகன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்துக்குமே நம்ம போட்டிருக்கோம். எடுத்து கையோடு ஒரு 5 நிமிஷம் ஓதும் போது கேட்டதோட கையோடு அமல் செய்த நன்மையும் உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.